புனித வளனார் கல்லூரி ஷெப்பர்டு நிறுவனத்திற்கு இன்றைக்கு ஒரு சிறப்பான நாள். இந்த கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியை மிகவும் சிறப்பாக இந்த நிறுவனத்தில் இன்று கொண்டாடி இருக்கின்றோம். இதில் எங்களுடைய கல்லூரி நிர்வாகம் கலந்திருந்திருந்தது. அதிபர், முதல்வர், இன்னும் செக்ரட்டரி எல்லோரும் இணைந்து இந்த கிறிஸ்துமஸ் விழாவை மாணவர்களோடு எங்கள் பணியாளர்களோடும் இணைந்து கொண்டாடினோம். மிகவும் சிறப்பாக இருந்தது. இந்த கிறிஸ்துமஸ் புத்தாண்டு ம செய்தியாக நமக்கு இன்றைக்கு கிறிஸ்து தருவது ஒரு நம்பிக்கை என்கிற செய்தியை தான் நான் பார்க்கின்றேன். நம்முடைய வாழ்க்கைக்கு மிகவும் தேவையாக இருக்கின்றது நம்பிக்கை. ஏனென்றால் பல நேரங்களில் நாம் சோர்வடைந்து விடுகின்றோம். நம்முடைய சூழல்கள் பல விதத்தில் நம்மளை பாதித்து கொண்டிருக்கின்றது. இயற்கை சூழல் ஒரு பக்கமாக இருக்கின்றது. அதோடு நம்முடைய குடும்ப சூழல், உறவு சூழல், இன்னும் நம்முடைய பணி செய்கின்ற இடங்களில் இருக்கின்ற பல்வேறு சிக்கல்கள், சமுதாய சிக்கல்கள், இப்படி எத்தனையோ சிக்கல்கள் மத்தியில் இன்றைக்கு மனிதம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது, நகர்ந்து கொண்டிருக்கின்றது. ஏன் வாழ வேண்டும், எதற்காக வாழ வேண்டும் என்ற கேள்வியை கேட்டுக்கொண்டே வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கின்றோம் பல நேரங்களில். இப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் இந்த கிறிஸ்து, நான் என்னுடைய தந்தையினுடைய வலப்பக்கத்தில் விண்ணகத்தில் மகிழ்ச்சியோடு புனிதர்கள் கூட்டத்தில் நான் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த வாழ்க்கையை நான் விட்டுவிட்டு இன்றைக்கு உங்களோடு நான் வருகின்றேன். உங்களுடைய சிக்கலில், உங்களுடைய பயணத்தில், உங்களுடைய இந்த கஷ்டத்தில், துன்பத்தில் நானும் பங்கு பெற வந்திருக்கின்றேன், வருகின்றேன் என்று சொல்லி அவர் ஒரு எளிய குடிலை, ஒரு சாதாரண ஒரு இடத்தை தேர்ந்தெடுக்கின்றார். அவருக்கு யாரும் இடம் தரவில்லை என்று நாம் நற்செய்தியில் வாசிக்கின்றோம். மரியா பேறுகால பேறுகால உற்று குழந்தை பெறுகின்ற அந்த நேரத்தில் அவர்கள் ஒரு மைக்ரண்ட் போல, நாடோடிகள் போல சுற்றி சுற்றி திரிந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த குழந்தையை பெற்றெடுப்பதற்காக ஒரு இடம் கூட இல்லாமல் இறுதியாக ஒரு மாட்டுக்குடிலில் அவர் பிறந்தார் என்று நாம் வாசிக்கின்றோம். இது ஒரு உண்மையான ஒரு நெகிழ்வான ஒரு நிகழ்வு என்றுதான் நான் சொல்ல முடியும். நம்முடைய கஷ்டங்களை நினைத்து பார்க்கும்போது இந்த கஷ்டம் நிச்சயமாக நமக்கு ஒரு பெரிய கஷ்டமாக தெரியாது. அந்த அளவுக்கு இன்றைக்கு இயேசு நமக்காக மனிதனாக பிறந்து பல்வேறு துன்பங்களுக்கு இடையில் நீங்கள் மனிதர்கள், நீங்கள் வாழ பிறந்தவர்கள், நீங்கள் என்னுடைய தந்தையால் அர்ச்சிக்கப்பட்டவர்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், எனவே நீங்கள் நம்பிக்கையை தளர்ந்து விட வேண்டாம். உங்களுக்கு நான் வாழ்வு கொடுப்பதற்கு வந்தேன், அந்த வாழ்வையும் நிறைவாக கொடுப்பதற்கு வந்தேன் என்று கூறி நமக்கெல்லாம் வாழ்க்கையாக, வழியாக, உணவாக இன்று நமக்கு இந்த இடத்தில் பிறந்திருக்கின்றார். அந்த இயேசுவை இன்று ஷெப்பர்ட் நிறுவனத்தில் நாம் கொண்டு வந்திருக்கின்றோம். அவரோடு நாமும் புதிதாக பிறப்போம். வருகின்ற இந்த புத்தாண்டு நமக்கெல்லாம் நம்பிக்கை தருகின்ற ஒரு ஆண்டாகவும், நம்முடைய வாழ்க்கையில் இயேசு இருக்கின்றார் என்ற ஒரு அருமையான ஒரு நம்பிக்கையோடும் நம்முடைய பயணத்தை நாம் தொடர்வதற்கு நாம் உறுதியாக இருப்போம். எல்லோருக்கும் என்னுடைய கிறிஸ்துமஸ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிக்கட்டும்.